அனைவருக்கும் காலை வணக்கம். நான் உங்கள் தோழி மோகனா தர்மேந்திரன். இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, மனதிலிருந்து பார்ட் 1. இதில் நம்ம சக்தி அப்படின்ற தலைப்பை பற்றி பேச போகிறோம். இன்றைக்கி வாழ்க்கையில் நமக்கு பல பிரச்சனைகள் வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல சக்தி இல்லாமல் இருக்கிறது தான். உடல் அளவுலையும் மனதளவுலையும் சோர்ந்து இருக்கிறதுனால தான் பல பிரச்சனைகள் நம்மளை வந்து தாக்குது. அதனுடைய விளைவு ரொம்ப மோசமாக வேறு இருக்கும். எப்படின்னா, உடம்புல சோர்வு இருக்கும், யாரை பார்த்தாலும் கோபம் வரும், எரிச்சல் உண்டாகும், வாயிலிருந்து மிக மோசமான வார்த்தைகள்லாம் வெளிவரும். இது எல்லாமே நம்ம உடம்புலையும் மனசுலையும் சக்தி இல்லாதனுடைய வெளிப்பாடு தான். ஸோ நம்மளுடைய இந்த மனித வாழ்க்கையில் பிரச்சனைகள் உருவாகுது அப்படின்னா அதுக்கு இந்த சக்தி இல்லாதது கூட ஒரு காரணமாக நம்ம வச்சுக்கலாம். ஸோ கடவுளை வேண்டும்போது தயவுசெய்து எனக்கு சக்தி கொடு கடவுளே, மிச்சத்தெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எது வந்தாலும் என்னால் எடுத்துக்கட்டி செய்ய முடியும் அப்படின்ற நம்பிக்கையை வளர்த்துக்குங்க. உடம்புல சக்தி குறையாமல் பார்த்துக்குங்க. சக்தியை சேமித்து வைக்க பழகுங்க. அப்போ மட்டும்தான் நம்மளால் ஆக்கப்பூர்வமான விஷயத்துக்கு சேமித்து வைத்த சக்தியை கொண்டு நம்ம முன்னேற்ற பாதையில் செல்வதற்கு அந்த சக்தியை பயன்படுத்தி நம்ம முன்னேறலாம். சக்தியை சேமித்து வைங்க. மீண்டும் அடுத்த மனதிலிருந்து பார்ட் 2ல் நம்ம சந்திக்கலாம். இது நெஞ்சமே நிமிர், மோகனா தர்மேந்திரன். நன்றி, வணக்கம்.